என் அன்பான இனிய உறவுகளை, சிக்கனாண்டா சேகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தாங்க சிறகடிக்க ஆசையில் சிக்க போகுது மயில், ஆனாலும் அது பறந்து போயிருங்க. ஏன்னா டைரக்டர் அப்படி பண்ண மாட்டார் இல்லையா? பார்த்தா இங்கே புள்ளைய தூக்கிட்டு வேக வேகமாக ஆட்டோவில் போகிறாங்க. பார்க்குறாங்க, அங்கே போயிட்டு பார்த்தா மக்கராயிருது ஆட்டோ. ஐயோ சீக்கிரம் சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தா மீனாவும் இடையில பார்த்துடுறாங்க கூட்டிகிட்டு போகிறத பார்க்குறாங்க. காரில் போகிறத பார்த்துட்டு எப்படியோ பின்னாடி ஓடி வராங்க. கிருஷு கிருஷ்ணு கரெக்டாக உள்ளுக்கு இழுத்துட்டு போயிடுறாங்க. நல்ல வேளை ரோகிணி இப்போதைக்கு மீனா கண்ணில் மாட்டலை. அடுத்து இதில் போய்கிட்டு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா கார் மெக்கராயிருது. அடுத்து ஆட்டோ பிடிச்சி போயிட்டுருக்காங்க. ஆட்டோவும் மெக்கராயிருதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா வண்டி ஆட்டோவுக்கு கொஞ்சம் சரி பண்ணிடுறாரு. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இந்நேரம் முடிஞ்சிருக்கும், ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம். ஏன்னா மனோஜ் அங்கே தான் போகிறான்னு தெரிஞ்சுட்டாங்க. இந்த பிள்ளை வேகமாக பிள்ளைய கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பிள்ளைய பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. பிள்ளையும் ஆத்தால பார்த்து சந்தோஷப்படுறான். அடுத்து பார்த்தீங்கன்னா மனோஜ் எப்படி எப்படி அங்கே ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வெளியில் வராங்க. வந்து முடிச்சதுக்கப்புறம் இந்த பிள்ளை ரோஹிணி கிளம்பிட்டு இருக்கா. கிளம்பையில கரெக்டாக டிராஃபிக்கில் நின்றுக்கிறாங்க. ஆட்டோ ஆட்டோ டிராஃபிக்கில் நிற்கல. இங்கே அருண் வந்து ஒவ்வொருத்தங்களா பார்த்து பார்த்து இப்படி வெளியில் ஆ போங்க போங்க என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு இருக்காங்க. பார்த்தா லாங்கில் நிற்கிதுங்க. பார்த்தா ஆட்டோ அங்கே லாஸ்ட்டில் நிற்கிது. இங்கே அருண் பார்க்குறான், இது யார் அங்கே நிற்கிறது, இது வந்து மீனாவோட அவங்க கோ சிஸ்டர் மாதிரி இருக்கே அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு சீதாவுக்கு ஃபோன் அடிக்கிறாரு. சீதா, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருப்பாங்கல்ல உங்கள் அக்காவோட அவங்க அண்ணன் ஒய்ஃபா அவங்க அப்படிங்கிறாங்க. முத்துவோட அண்ணன் ஒய்ஃபு. ஆமாம், நம்ம கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்களே, ஆமாம், இப்போ என்ன அப்படின்னு கேட்குறாங்க சீதா. இல்லை அவங்க கையில் ஒரு குழந்தையோட இங்கே ஒரு ஆட்டோவில் நின்றுட்டு இருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம் அப்படிங்கிறாங்க. நான் டக்குன்னு நான் அக்காவுக்கு நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவுக்கு கால் பண்ணுறாங்க கான்ஃபிடென்ட்ல. அப்போ தான் என்ன ஆச்சு அப்படிங்கிற அருண் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் பார்த்தேன். எந்த இடத்துல பார்த்தீங்க? இல்லை கரெக்டாக அந்த இடத்துல கொஞ்சம் தள்ளி இருக்குது. அந்த இடத்துல நானும் அங்கே தான் பார்த்தேன். அப்போது அந்த ஸ்கூலில் படிக்கிறான் அவன் கிருஷா தான் இருக்கும் அந்த பிள்ளை. அந்த பிள்ளையோட ஃபோட்டோ நான் இதை அனுப்புகிறேன் பாருங்க அப்படின்னு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க மீனா. அதை பார்த்துட்டு ஆமாம் இந்த பையன்தான் இதைத்தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. தூக்கி வாரி போடுது மீனாவுக்கு. ஓ, அப்போ இந்த அளவுக்கு ஃப்ராடு பண்ணிட்டு இருக்கான். அப்போ நாங்கள் தேடுறோம் தெரிஞ்சதான் அந்த பிள்ளைய காடு மாற்றி கொண்டு எங்கேயோ விட்டுருக்காங்களா? சரிங்க அருண், அவங்கள மட்டும் எப்படி விட்டுறாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்களா. ம் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களா அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே முத்துவுக்கு கால் பண்ணுறாங்க. சீக்கிரம் வாங்க, ஒருத்தி சிக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற? ஆமாம், இந்த மாதிரி ரோஹிணி தாங்க அந்த கிருஷுக்கு அம்மா. என்ன சொல்கிற மீனா? அதனால தான் இந்த மாதிரி கண்காணாத இடத்துக்கு கூட்டி கூட்டி போயிட்டே இருக்கு அப்படிங்கிற இந்த விஷயம் யாரோ தெரிஞ்சவங்க தான் உன் கூட இருக்கவனால உனக்கு ஆபத்து அப்படின்னு மனோஜுக்கு எழுதி கொடுத்துருக்கான். அவனை பிடிச்சா எல்லாம் சரி வரும் அப்படிங்கிறாங்க. விடு மீனா, இப்போ அங்கே தானே இருக்கு, ரோஹிணியை பிடிச்சிருவான். எங்க அது சரியான ஆளுங்க, எப்படியாவது தப்பிச்சிருமே, பார்க்கலாம் பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்பி வராங்க. சீதாவும் கிளம்பி வராங்க. இங்கே அருணுக்கு கரெக்டாக நேரத்தில் ஒரு ஃபோன் வந்துடுது. சார் சார் சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு அங்கே பேசிட்டு இருக்கல ஆட்டோ போயிருதுங்க. ஆட்டோ போனதுனால போயிட்டு பேசி முடிச்சுட்டு திரும்பி பார்க்குறாரு, காணோம். ஆட்டோவில் இந்த பிள்ளை போயிருதுங்க. ரோஹிணி போயிட்டு ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுவிட்டு நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பத்திரமா இருந்துக்க கிருஷ், உன் கூட இன்னைக்கு ஃபுல்லாக நான் இருந்துட்டேன்னா உனக்கு சந்தோஷமா? ம் சந்தோஷம்மா, எனக்கு இப்படியே வந்து வந்து என் கூட வாமா, எனக்கு நல்ல ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்த, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இப்படியே அடுத்த வாரம் வாமா அப்படிங்குது. சரிடா தங்கம், நீ சேட்டை பண்ணாமல் சமத்தா இருந்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட ராகினியை பார்க்க ரோஹிணியை பார்க்கையில பாவமாக தாங்க இருக்கு. ஒரு பெத்த தாயா நினச்சி பிள்ளைய வேதனை படத்தான் செய்யும், இருந்தாலும் உலகத்துல வாழணும்னு ஆசைப்படுது. எனக்கு உண்மையிலேயே ரோஹிணி மேல அந்த முத்துவை கொடுமைப்படுத்தியில மட்டும்தாங்க கோவம் வருது, மற்றபடி மற்ற நேரத்துல பாவமாக தாங்க இருக்கு. என்ன வாழ்க்கை போங்க, பிள்ளையும் பெருசுதான் முக்கியம்தான், இருந்தாலும் பிள்ளை உண்மையை சொல்லிட்டு போயிடலாம். வித்யா சொன்னது மாதிரி பிள்ளைய ம பெரிய மனசே இல்லாமல் பிள்ளைய விட்டுட்டு வர்றாங்க நிம்மதியாக. இதுங்க என்ன பண்ணுறாங்க, மூணு பேர் வந்துடுறாங்க. அருண் பெந்த பெந்த முழிக்கிறாரு, என்னாச்சு எங்கே அப்படிங்கல. இதுங்க அந்த வழியாக வந்துட்டு இருக்குது ரோஹிணி. ஆஹா என்ன எல்லாம் கும்பல், ஒட்டுமொத்த கும்பல் இங்கே நிற்கிது, நல்ல வேளை தப்பிச்சு ஓடிட்டோம். ஏன்னா அருணை பார்த்தோன்னா ஆட்டோக்காரர் எடுங்க எடுங்கன்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி வந்துச்சு இல்லையா, அதனால இன்னைக்கு இப்பவும் பார்க்குது நின்றுக்கிட்டு இருக்காங்களே என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வந்த வழியே நைஸாக எஸ் ஆகி போகுது. என்ன பேசுகிறான்னு பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி என்ன நீ மிஸ் ஆனான்னு தெரியலையே ச்சே அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கீல. போங்க நீங்களாம் ஒரு போலீஸ் ஆஃபீஸரானு சீதா திட்ட. என்ன சீதா நான் கண்டுபிடிச்சதுனால நான் சொன்னேன், அட்டப்பாவி கண்டுபிடிச்சிட்டானா, இனிமே கொஞ்ச நாளைக்கு இங்கிட்டு எட்டி பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு எப்படி பார்த்துருப்பாளே, ஐயோ நான் எப்படி மாட்டுவேன், ஆ பரவாயில்ல நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம வேறு இடத்துல இருந்தோம்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ணணுமே அப்படின்ட்டு பழைய ஓனர் ஒரு பணக்காரங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. அம்மா நான் உங்ககிட்ட வர்றேம்மா, இன்னைக்கு உங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே பண்ணி விட்றேன், அது ஒரு இது கஞ்சம் பிடிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியா சரிம்மா வா அப்படிங்கிறாங்க. சரி ஆனால் நான் இன்னைக்கு ஃபுல்லாக உங்ககிட்ட இருந்தேன்னு சொல்லிக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படிங்கிறாங்களா, எனக்கு உடம்புக்கு சரியில்லை, நான் ரெண்டு மூணு இடம் போயிட்டு வந்தேன்னு என் மாமியா நிறையா காசு கேட்கும், என் ஒரு ஆளுக்கு தானே இன்னைக்கு பண்ணுச்சு, எனக்கு இன்னைக்கு முடியலை, அதனால என் கூட தான் இருந்துச்சு ரோஹிணி அப்படின்ட்டு காசு கொஞ்சமாக தான் தர முடியும், இன்னைக்கு ஃபுல்லாக என்கிட்ட தான் இருந்தா அப்படி மட்டும் சொல்லிருங்கம்மா, சரிம்மா வா அப்படின்றாங்க. இந்த பிள்ளை அங்கே போயிருது. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து இப்போ டக்குன்னு வா அந்த ஸ்கூலுக்கு போய் பார்ப்போம், ரோஹிணி தப்பிச்சிட்டான் அப்படின்ட்டு எல்லாரும் போகிறாங்க. அங்கே நாலு பேர் ஸ்கூலுக்கு போய் கேட்குறாங்க. பார்த்தா கிருஷ் அங்கே தான் படிச்சுட்டு இருக்கான். கிருஷை பார்த்தோன்னு தூக்கி வாரி போடுது. ஐ மீனாட்டி முத்து அங்கல்னு வந்து கட்டி பிடிக்கிறாங்க. உங்கள் அம்மா வந்தாங்களா? ஆமாம் எங்கள் அம்மா வந்தாங்களே அப்படிங்கிறாங்க. ஐயோ இப்போ சொல்லி கொடுத்துட்டோமே அப்படின்னு நினைக்கல. எங்கப்பா உங்கள் அம்மா அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மா போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ தான் சரி நீங்கள் இருந்துக்கோ அப்படின்ட்டு பிள்ளைகிட்ட எதுவும் கேட்டுக்க வேணான்ட்டு போய் அங்கே போய் அங்கே பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த பேர் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அது வேற பேரில் இருக்குது கிருஷோடதுன்னு சொல்லிட்டு, என்ன இது ரோஹிணி இல்லையே, ரோஹிணின்னு பேர் வந்திருக்கணுமே அப்படின்னு குழம்பி போகுது. நான் தான் கழுவுற மீன் இல்லை நழுவுற மீனாச்சே அப்படிங்கிற மாதிரி நான் விலாங்கு மீன் சிக்க மாட்டேன்டிங்கிற மாதிரி ரோஹிணி தப்பிச்சு போயிட்டாங்க. இவங்க எல்லாரும் ஒரு மாதிரியா பார்க்குறாங்க. கண்டிப்பாக இதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் ரெடியாக இருக்காங்க. அப்போ தான் ரோஹிணிக்கு ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. ரோஹிணி தான் இங்கே வந்தாங்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு மனோஜும் ஆமாம் இங்கே வரேன்னு தான் சொன்னான் என் கூட, ஆனால் வரலையே எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்ட்டு ரோஹிணிக்கு ஃபோன் அடிக்க உடனே அந்த பிள்ளையும் அப்படியே சொல்லி வச்ச பொய்ய அப்படியே சொல்லுது, இங்கே தான் இருக்கேன்ட்டு. நிஜமாவா அங்கே தான் இருக்கியா அப்படிங்கிறாங்க. எங்க அந்த ஓனர்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி கொடுக்க சொல்கிறாங்க. கொடுத்தோன்னே அந்த அம்மா ஓனரம்மா என்ன பண்ணுது, என்ன வேணும் என்ன சார் அப்படிங்கல. இல்லை அவங்க அங்கே தான் இன்னைக்கு ஃபுல்லாக இருந்தாங்களா? ஆமாம் இன்னைக்கு ஃபுல்லாக எங்கிட்ட தான் இருந்தாங்க. ஏன் என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதனால தான் கேட்டோம். சரி சரி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வச்சிடறாரு. போதுமாடா ஸ்பீக்கரில் தானே போட்டேன் கேட்டியா? என் பொண்டாட்டி அங்கே தான் இருக்கா. ஏன் இப்போ என்னமோ ஒரு குற்றவாளி கண்டுபிடிக்கிற மாதிரி வந்துட்டு ஸ்கூலுக்கு வரல, உங்கள் பொண்டாட்டி தப்பானவ என்னென்னமோ சொன்னீங்களே, என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. ம் ம் இதுக்கு மேலே நாங்கள் என்ன சொல்லி என்ன புண்ணியம், ஒன்றும் பண்ண முடியாது போப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அருண் சீதா போயிடுறாங்க. இங்கே முத்து மீனாவும் எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குங்க, நம்ம கண்டிப்பாக நம்ம ரோஹிணியை கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணலாம்? இருக்கவே இருக்குது கேமரா வைப்போமா ரூமில்? கேமரா வைக்க வேணாம், மைக் வச்சா போதும். ஏன்னா ரூமில் ஏதாவது சரி சரி விடு விடு மைக்கை நாளைக்கு செட் பண்ணுறோம் அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் மைக்கே வச்சாலும் மைக்கில் மண்ணை தூவிட்டு நம்ம ஆள் தப்பிச்சு வந்திருந்தானே ரோஹிணி. பார்க்கலாம் ஃப்ரெண்ட் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.